காக்கி சட்டையை இவன் தினம் தினம் அணியும் போதெல்லாம் ஒரு நாளும் தனக்காய் இவன் வரம் கேட்டதே கிடையாது. தான் ஏற்றிச் செல்லும் பயணிகளுக்காய் வரம் கேட்கும் சுயநலவாதி இவன். தடைகளை தாண்டி செல் என்ற இந்த வார்த்தை இவனுக்கு மட்டும் சொந்தமாகும். ஏபிசியை தினம் தினம் படிக்கும் முதல் பட்டதாரி. மனைவியோடு சண்டையிட்டு நடத்துனரோடு சமாதானமாகும் அன்பான உறவுக்காரன். ஊர் சுமையை இவன் சுமந்தாலும் தன் பொருளாதாரத்தை சுமக்க முடியாத சுமை தாங்கி. கூகுள் மேப் கூட இவனிடம் தோற்று போகும், இவன் குறுக்கு வழிக்காரனடா என்று. இப்படி எத்தனை செய்திகள் ஓட்டுநர்களை பற்றி நான் அடுக்கிக் கொண்டே போனாலும் அவர்களுடைய துயரங்களை பற்றி என்றாவது இந்த சமூகம் சிந்தித்திருக்குமா? அது சரி, அவன் இருக்கையை திரும்பி பார்ப்பதற்கே நமக்கெல்லாம் நேரமில்லை, அவன் இருப்பை பற்றியா நாமெல்லாம் திரும்பி பார்க்க போகிறோம்? ஒரு நாள் பயணம் செய்து ஒரு வாரம் ஓய்வு எடுக்கும் நம்மவர்கள் மத்தியில் ஒவ்வொரு நாளும் பயணம் செய்தாலும் ஒரு நாள் கூட ஓய்வு எடுக்காத உழைப்பாளி ஐயா அவன். உணவுப் பொருள் பரிமாற்றத்தின் மூலதனமே அவன்தான் என்றாலும் ஒரு நாளும் சரியான நேரத்திற்கு உணவு உண்டதே கிடையாது. இதமான இசையோடு மிதமான தூக்கம் நமக்கு கொடுத்தாலும் சரியான நேரம் அவன் தூங்கியது கிடையாது. ஏன், சரியாக நேரம் பார்த்து கூட அவன் தூங்கியது கிடையாது. தண்ணீரோ அது கண்ணீரோ அவனிடத்தில் வந்து சேரும் போது அத்தனையும் வெந்நீராக இருக்கும். என்ஜின் சூட்டோடு கருகி கருகி. சாதாரண மக்கள் நமக்கெல்லாம் அது பண்டிகை காலம், ஆனால் அவனுக்கு அதுதான் மிகைப்பணி காலம். அவ்வளவு ஏன், அவன் இயற்கை உபாதைகளை கூட சரியான நேரத்திற்கு கழித்ததில்லை என்று என்றாவது இந்த சமூகம் உணர்ந்திருக்குமா? எல்லாம் எதற்காக? எல்லாம் எதற்காக? உயிர் வாழ போராட்டம், உயிர் வாழ தேரோட்டம், எல்லாம் எதற்காக? மூன்று வேளை சோறு அதற்காக. பல லட்சம் மைல்களை கடந்த இவன் ஒரு நாளும் தன் லட்சங்களை கண்ணாலும் பார்த்ததில்லை. தன் மனைவியின் கரம் பிடித்த நேரத்தை விட திசை மாற்றியின் கரம் பிடித்த நேரமே அதிகமாகும். தன் குழந்தையோடு கொஞ்சம் பேசிய நேரத்தை விட பேருந்தோடு பேசிய நேரமே அதிகமாகும். மன உளைச்சல் சோர்வு தரும், உடல் உழைப்பும் சோர்வு தரும். உடலும் மனமும் சேர்ந்து உழைக்கும் இவர்களின் சோர்வுக்கு தீர்வுதான் என்ன? ஒரு ஓட்டுநர் தன்னுடைய பணிக்காலத்தில் பணி நிறைவு செய்யும் பொழுது பேருந்தின் முகத்தை முத்தமிட்டு அந்த நான்கு கால் சக்கரங்களை பாதம் தொட்டு வணங்கிவிட்டு அழுகையோடு தன்னுடைய பணியினை நிறைவு செய்கிறானே, அவன் செய்த பயணத்திற்கு, அவன் உயிர் காத்த பயணத்திற்கு நீங்கள் கொடுக்கும் பணம் வெறும் நன்றி கடனாகுமா? உயிர் காக்க போராடும் அவன் ஊதியத்திற்கு கூடவா போராட முடியும்? உயிர் காக்கும் ஓட்டுநர்களுக்கு உயிர் காக்கும் அளவிற்கு தரமான பேருந்துகள் வழங்கப்படுகிறதா என்பதை நீங்கள் என்றாவது சிந்தித்து பாருங்களேன்.